கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் கட்டளைகளை கடைபிடிப்போம். எரேமியா 7ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நான் அவர்களுக்கு கொடுத்த கட்டளை இதுவே, என் குரலுக்கு செவி கொடுங்கள், அப்போது நான் உங்களுக்கு கடவுளாயிருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாயிருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடியுங்கள், அது உங்களுக்கு நலம் பயக்கும். பிரியமானவர்களே, ஒரு மனிதனை உருவாக்குவது நல்ல அனுபவங்களே. நல்ல அனுபவங்களை பெறும்போது நல்லவராக மாறுகின்றனர். தீய அனுபவங்களை பெறும்போது தீயவர்களாக மாறுகின்றனர். நாம் இறைவனின் குரலுக்கு செவி கொடுத்து நம்முடைய பாவ வாழ்வை விட்டுவிட்டு இறைவனின் கட்டளைகளை ஏற்று இறைவனின் மக்களாய் வாழ்வோம். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார் என்று இயேசு கூறுகிறார். நாம் அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதே அவரோடு நாம் இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம். இயேசுவின் கட்டளைகளை கடைபிடிக்காமல் திருவிழாக்களோ திருயாத்திரைகளோ தவ யாத்திரைகளோ சென்று இத்தனை கோவில்களுக்கு சென்றேன், இவ்வளவு திருப்பலியில் பங்கெடுத்தேன் என்று சொல்வதினால் என்ன பயன்? இயேசுவின் கட்டளைகளை கடைபிடிக்காமல் நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ்கிறோம் என்று கூறி நாம் போலியான வாழ்வு வாழ்கிறோம். எனவே நாம் அனைவரும் இயேசுவின் கட்டளைகளை கடைபிடிப்போம். அதுவே நம் வாழ்விற்கு நலம் பயக்கும். எனவே இந்த தவக்காலத்தில் இறைவனை வேதனைப்படுத்தும் பாவ வாழ்வை விட்டுவிட்டு உண்மையாய் நேர்மையாய் இயேசுவின் கட்டளைகளை கடைபிடித்து அவரின் சாட்சியாய் வாழ்வோம். அன்பு இறைவா, நாங்கள் இந்த தவக்காலத்திலே உம் கட்டளைகளை கடைபிடித்து உமக்கு சாட்சியான வாழ்வு வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.